ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோளத்தோட பயன்களும் அதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற நன்மைகளை தெரிஞ்சனா பயன்களை தெரிஞ்சனா கண்டிப்பாக பிடிக்காதவங்க கூட இந்த சோளத்தை சாப்பிட்ருவீங்க. ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. ஸோ எல்லாருக்கும் இது பயனுள்ள தகவலாக இருக்கணுன்ட்டு இந்த பதிவை நான் போடுறேன். மூலம் மலச்சிக்கல் தீர இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம உடலில் தினசரி நார்ச்சத்து அதிகமாக தேவைப்படுது. ஸோ நார்ச்சத்து தேவை இருக்கிறனால இந்த சோளத்தை பச்சையாவோ இல்லைனா வேக வச்சு சாப்பிட்றனால நம்மளுக்கு முழுமையான நார்ச்சத்து கிடைக்கிது. இந்த நார்ச்சத்து மூலமாக என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய மூல நோய் ஏற்படாமல் தடுக்குதுங்க. இதில் முக்கிய பங்கு இந்த சோளத்துக்கு அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து நம்மளுடைய குடல், வயிறு இதிலெல்லாம் புற்றுநோய் ஏற்படாமல் என்ன செய்யுதுன்னா தடுக்குதுங்க. ஸோ வயிற்றில் செரிமான அமிலங்கள் சுரப்ப சுரக்கிறத வந்து சரி செய்து நம்மளுடைய உண்ணும் உணவை நல்லா ஜீரணம் பண்ணுகிறதுங்க. அது இல்லாமல் ரெண்டாவது வந்து தயாமின், நியாசின் சத்துக்கள் இதில் அதிகப்படியாக இருக்குது. ஸோ சோளத்தில் வைட்டமின் பி சத்து அதிகமாக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக தயாமின் மற்றும் நியாசின் ஊட்டச்சத்துக்கள் இந்த சோளத்தில் இருக்கிறனால தயாமின் சத்து நம்ம உடலில் நரம்பு மண்டலம் சீராக இயங்க உதவுகிறது. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு சில பேருக்கு வந்து அடிக்கடிக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுங்க. அந்த மாதிரி இருக்கிற பெல்லாக்ரா என்ன சொல்லுவாங்க அதுக்கு. இந்த பெல்லாக்ரா குறைபாடு வந்து நியாசின் சத்து நம்ம உடம்புல குறையிறனால தாங்க ஏற்படுது. அப்படிப்பட்டவங்களாம் வந்து இந்த சோளத்தை நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வாங்கி சாப்பிட்றனால நம்மளுடைய உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியத்துவங்க இது. ஃபோலிக் அமிலமும் இதில் அதிகமாக இருக்கிறனால நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன செய்யும், ஃபோலிக் அமிலம் குறைவாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டல்லாம் போனால். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சராசரி எடை குறைவாக இருக்குது, பிறக்கும்போது நம்மளுடைய நிலை அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேர் பண்ணாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த சோளத்தை நம்ம சாப்பிட்றனால என்ன ஆகும்னா நம்ம வயிற்றில் வளர குழந்தைகளுக்கு சீரான வளர்ச்சிக்கும் உதவுதுங்க. உடல் மெலிஞ்சிருக்கிற குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் உடல் எடை கூடுறதுக்கு இது வந்து அதிகமாக இதில் கலோரி இருக்கிறனால நம்மளுக்கு இயற்கை உணவுப் பொருளாக இந்த சோளம் இருக்குங்க. நூறு கிராம் சோளத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து கலோரி சத்து இருக்குங்க. உடல் எடை கூடுவதற்கு நம்மளுக்கு முக்கிய பங்கு இருக்குது இதில். அதனால் உடல் எடை கூடணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடிக்கு இந்த சோளத்தை சாப்பிட்டுட்டு வர்றனால நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு பலனையும் கொடுக்குதுங்க. தாதுக்கள் இதில் அதிகப்படியான தாதுக்கள் இருக்குங்க. சோளத்தில் பாஸ்பரஸ், மெக்னீசியம், மேங்கனீஸ், துத்தநாகம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. மற்ற உணவுங்களை நீங்கள் வந்து காட்டிலும் இந்த சோளத்தில் அதிகமாக இருக்கிறனால நம்ம உடலில் இருக்கிற எலும்பு வளர்ச்சிக்கும் சிறுநீரகத்திற்கு சீரான செயல்பாட்டிற்கும் இது வந்து வந்து பயன்படுதுங்க.
இதயம் நலம். நம்ம இதயத்தை இப்போ எங்கே பார்த்தாலும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் அது இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிறைய நான் போட்டுட்ருக்கேன் வீடியோ. அதுலேயும் இதுவும் ஒரு முக்கிய பங்கு இருக்குங்க சோளத்துலேயும். அதனால் நம்ம பச்சையாகவும் சாப்பிட்றனால அதிக நன்மை நம்ம இருதயத்துக்கு கண்டிப்பாக கிடைக்குதுங்க. காலங்களில் தேவையில்லாமல் படிந்திருக்கிற கொழுப்பையும் இதை அகற்றவும் நம்மளுடைய சீரான ரத்த ஓட்டத்துக்கும் இது ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஸோ இதை வந்து இருதய பிரச்சனை உள்ளவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ரத்த சோகைங்க, அதாவது பிளட்டு கம்மியாக இருக்குது, ஹிமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்லாம். கண்கள், நம்மளுடைய கண்களில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்ணாடி போடுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அடிக்கடிக்கு இதில் எடுத்துக்கிறனால இதில் பீட்டா கரோட்டின் வந்து சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த சத்து வந்து நம்ம கண்களுக்கு தேவையான இருக்கிறனால கண்களின் செல்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்க இது வந்து நம்மளுக்கு சோளம் முக்கிய பங்கு வகிக்குது. நீரிழிவு பிரச்சனை, அதாவது சுகர் இருக்கிறவங்க சுகர் கண்ட்ரோலாக இருக்கணும், சுகர் ப்ராப்ளமாக இருக்குது, ஐயோ இந்த சோளம் சாப்பிட்டா சுகர் ஏறிடுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. அதை சாப்பிட்றனால நம்மளுடைய சுகருடைய லெவலும் என்ன செய்யும்னா கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. ஃபைட்டோ கெமிக்கல் எனப்படும் வேதிப்பொருள் நிறைந்திருக்குங்க இதில். ஃபைட்டோ கெமிக்கல் உடலில் இயற்கையாக உற்பத்தி ஆகிறனால இன்சுலின் ஹார்மோன் சுரப்பை சீராக வைத்து நோய்களுக்கு ரத்தத்தில் திடீர்னு சர்க்கரை அளவு அதிகரிக்க செய்யறனால இதை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறனால நம்ம சோளம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ முக அழகு, நம்மளுடைய முகம் எப்போவுமே அழகாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ சோளத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் முதல்ல. அதனால் இதில் ஈரத்தன்மை காக்கப்படுவது இல்லாமல் நம்மளுடைய தோலின் சுருக்கங்கள் எல்லாம் மறைய செய்யுதுங்க.
இந்த பச்சை சோளத்தோட நம்ம கொஞ்சம் பால் கலந்து அரைச்சி இதை வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு பிரைட்னஸும் அழகும் கொடுக்குங்க.
ஸோ ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கிற இந்த சோளத்தை நம்ம மிஸ் பண்ணிடாமல் எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிட்ணுங்க. அதை வந்து பச்சையாவோ இல்லை அவிச்சோ இல்லை சுட்டோ சாப்பிட்லாம். இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஸோ இது தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.